சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், இப்போ சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாகவே அரசியல் ரீதியாக நம்ம பார்க்கும்போது என்னென்னா, ஒரு நபர் தான் இப்போ தனியாக தெரிகிறாரு. அவர் யாருன்னா சவுக்கு சங்கர். இப்போ அவருடைய கைது, அப்புறம் அந்த கைதியோட பின்னணி என்ன, அவர் வெளியில் வரும்போது கூட அந்த எனக்கு வந்து கோவை சிறையிலேயே நான் கொல்லப்பட்டாலும் போடுவேன் இப்படிலாம் வந்து பல விஷயங்களை வந்து அவர் சொல்லிட்டு போகிறாரு. இதே வந்து ஒரு திரும்பி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த நபர் யாருன்னே இங்கே பல பேருக்கு தெரியாது. உண்மையிலேயே சவுக்கு சங்கர்ன்றவர் யார், எதனால் இந்த ரூபங்கள் வந்து வெளியில் வருது இப்போதைக்கு?
இந்த நபரை பற்றி பேசக்கூடாது அப்படின்ற ஒரு வைராகத்தோடு தான் இருந்தேன். இருந்தாலும் வந்து தொடர்ந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்கிறாங்கல்ல, பிரதான ஊடகங்கள் எல்லாம் கூட இந்த நபரை பற்றிய செய்திகள் வர்றதுனால வந்து இதை வந்து நான் இப்போ பேசுகிறேன். அந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவர் யாருன்னா, அவர் ஒரு ஒரு முன்னாள் கிளர்க்கு, ஒரு முன்னாள் குமாஸ்தான்னு வச்சுக்கோங்களேன். அரசு துறையில் த போலீஸ் துறையில் வேலை பார்த்த ஒரு முன்னாள் கிளர்க் அவர். இவர் வந்து இந்த பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வலைப்பூ, அதாவது பிளாக் எழுதுறது அப்படின்ற ஒரு கல்ச்சர் வந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் அதிகமாக வந்து இந்த பிளாக் வந்து ஒரு பூம் மாதிரி வளர்ந்து வந்தது. ரெண்டாயிரத்தி பத்துலலாம் வந்து பிளாக்ன்றது ஒரு முக்கியமான ஒரு ஊடகமாக மாறுச்சு. அதாவது யார் வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் நான் தன்னுடைய மனசில் நினைக்கிறத எழுதலாம், அல்லது எந்த செய்தியை வேணால் அதில் பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலாச்சாரம் அது. அந்த பிளாகுங்கிற கல்ச்சர் வந்து அப்போ உருவாச்சு. அந்த காலகட்டத்தில் தான் இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற நபர் வந்து அறியப்படுகிறார் ஊடகங்களில். இவர் இவர் வந்து அதிகமாக வந்து அரசு துறை சார்ந்த அல்லது அரசின் ரகசியங்கள் அல்லது போலீஸ் ரகசியங்கள் அல்லது நீதிமன்ற ரகசியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து இவர் தன்னுடைய வலைப்பூ, தன்னுடைய பிளாக் பக்கத்தில் வந்து அவர் எழுத ஆரம்பித்தார். இப்படி எழுத ஆரம்பிக்கும்போது பரவலான ஒரு கவனம் அவருக்கு கிடைக்குது. அவர் எழுதுறதுல வந்து நிறைய உண்மை இருக்குது, நிறைய அதிரடியான செய்திகளை வெளியிடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெயர் வந்து அவருக்கு கிடைச்சிது. அதை வந்து அவர் அவர் வந்து ஒரு சரியான முறையில் அவர் அதை பயன்படுத்த ஆரம்பித்தார். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு எதிரான செய்திகள், அரசின் ரகசியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்ட்டு நிறைய செய்திகளை வந்து அவர் வெளியிட ஆரம்பித்தார். அதில் தான் வந்து அவருக்கு ஒரு கவனம் கிடச்சிது. அப்போது பிளாகராக இருந்தார். குறிப்பாக இந்த நீதிமன்றங்களை விமர்சிக்கிறது, நீதிபதிகளை விமர்சிப்பது, நீதிபதிகள் பற்றிய ரகசியங்களை வெளியிடுறது, இப்படியான நடவடிக்கைகள் தான் அவர் அதிகமாக ஈடுபட்டிருந்தார். இன்னொரு பக்கம் வந்தால் அவர் போலீஸுக்கு ஒரு உளவாளியாக, அதாவது இப்போ போலீஸுக்கு ஒரு அந்த கைகாட்டியாக வந்து அவர் வேலை பார்த்ததா அப்போ செய்திகள் வந்து வந்துட்டு இருந்தது. இவரை பற்றி பல விஷயங்கள் தெரிந்தும் கூட அந்த நாளில் இருந்து அரசுகள் வந்து அதை கண்டுக்கலை. அது கலைஞர் அரசாக இருந்தாலும் சரி, அல்லது அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, இந்த சவுக்கு சங்கர் என்ற நபரை ஒரு ஆளாக கூட வந்து அவங்க மதிக்கலை. இவர் என்னதான் பரபரப்பான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு கலைஞருக்கு எதிராகவோ அல்லது ஜெயலலிதாவுக்கு எதிராகவோ பல செய்திகளை வெளியிட்டால் கூட அதை வந்து யாருமே ஒரு பெரிதாக ஒரு பொருட்படுத்தவே இல்லை. அது காரணம் என்னென்னா, அவங்க வந்து இவரை இக்னோர் பண்ணிட்டாங்க. அவங்க இவரை கண்டுக்கவே இல்லை. இப்படி ஒரு இவர் இப்படி ஒரு மனிதர் இருக்கான், இப்படி எல்லாம் செய்திகளை வெளியிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இதை போய் பெருசுப்படுத்தி இவரை பெரிய ஆளாக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். அதனால் அதை கண்டுக்கல. ஆனால் பின்னாளில் இவருடைய இந்த இந்த ஒரு பிளாக் மூலமாக ஒரு பிளாகராக அறியப்பட்ட இந்த நபர் மேலும் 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 பல அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் இவர்களோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 அவங்க சொல்கிற பணம் கொடுத்தா என்ன வேணால் செய்யறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் பணம் அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு நபராக வந்து அவர் மாறினார். காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, சவுக்கு சங்கர் அவர்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்துட்டா அவர் அதை பரபரப்பாக்கிடுவார், அவருக்கு தேவையானதை நம்ம கொடுத்தா போதும் அப்படின்ற ஒரு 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 பெரிய ஒரு வியாபாரம் ஊடகத்துறையில் இருந்துக்கிட்டே ஒரு ஊடக வியாபாரியாக வந்து அவர் மாற ஆரம்பித்தார். அதன் பிறகு தான் அவருக்கு அறிமுகம் எல்லா பரவலான எல்லார் மத்தியிலையும் பரவலான அறிமுகம் கிடச்சிது. ஆரம்பத்தில் முகம் தெரியாத ஒரு நபராக, ஒரு முகம் தெரியாத ஒரு குதிரை மேலே ஒருத்தன் சவுக்கை வச்சுக்கிட்டு சுற்றுற மாதிரி ஒரு லோகோ ஒன்று அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் இருக்கும். இதுதான் சவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுருந்தாங்க அப்போது. ஆனால் காலப்போக்கில் சவுக்குன்ற நபர் யார் அப்படிங்கிறத ஊடகத்துறையில் மெல்ல மெல்ல அவருடைய முகத்தை வந்து அவர் பப்ளிசிட்டியாக ப பரவ ஆரம்பிச்சது. குறிப்பாக வந்து யூடியூப் பக்கங்கள், அதாவது யூடியூப் வந்து பெரிய அளவில் வளர ஆரம்பித்த போது இவரும் வந்து அதில் இன்னொரு நண்பர், அவருடைய நண்பர் மூலமாக வந்து இறங்க ஆரம்பித்தார். அதுதான் ரெட் பிக்ஸ் அப்படிங்கிற அந்த சேனலுடைய நிறுவனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. அவர் மூலமாக வந்து இவர் அவர் இவருடைய முகம் வந்து பிரபலமாக ஆரம்பிச்சது. அதாவது இவரை வச்சு அவர் பல பேட்டிகள் எடுக்க ஆரம்பித்தார். நிறைய தலைவர்கள் அல்லது கட்சிகள் அல்லது முக்கிய பிரமுகர்கள் பற்றி வந்து இவங்க இருவரும் வந்து விவாதிக்கிற மாதிரியான நிகழ்ச்சிகள் வர ஆரம்பித்த பிறகு சவுக்கு அப்படிங்கிற மனிதர் யாருங்கிற அந்த அவருடைய முகம் வந்து எல்லாருக்கும் வந்து தெரிய ஆரம்பிச்சுது.
சார், இப்போ என்ன முக்கியமான விஷயம்னா, சவுக்கு சங்கருடைய கைதிக்கு பின்னணியில் வந்து திமுகவுடைய சதிதான் அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா அவர் தொடர்ந்து வந்து திமுகவுக்கு எதிராக பல வீடியோக்கள் வந்து பேசி வருகிறாரு. திமுக தான் வந்து இது முழுக்க முழுக்க காரணம், பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் சொல்கிறாங்களே சார்.
அது அதில் வந்து ஒரு பர்சன்ட் வேணால் உண்மையாக இருக்கலாம், ஒரு சதவீதம் உண்மை உண்மை உண்மையாக இருக்கலாம். மற்றபடி வந்து இவர் எப்போவோ உள்ளே போயிருக்க வேண்டிய ஆள். பல விஷயங்களில் வந்து சவுக்கு சங்கர் செய்த அநியாயமான செயல்களால் வந்து அவர் எப்போவே உள்ளே தூக்கி வச்சுருக்கணும் அவரை. ஆனால் வந்து அரசு, அதாவது கலைஞர் அரசு, ஜெயலலிதா அரசு, இவங்கெல்லாம் வந்து இவரை ஒரு மனிதராக கூட மதிக்கலை. அதனால தான் வந்து கண்டுக்காமல் அவங்க போயிட்டாங்க. ஆனால் அவர் வந்து அதனால் ரொம்ப அவருக்கு அதுவே வந்து அவரை ரொம்ப உற்சாகப்படுத்திருச்சு போல இருக்குது. நம்ம என்ன பண்ணாலும் நம்ம யாரும் கண்டுக்க மாட்டாங்க, நம்ம எந்த லெவலுக்கு வேணால் இறங்கி வந்து நம்ம வேலை பார்க்கலாம், அதன் மூலம் வந்து நமக்கு கொட்டோ கொட்டுன்னு பணம் கொட்டும் அப்படிங்கிற அந்த தைரியத்தில் வந்து அவர் அரசை, அரசின் அந்த அரசின் தலைவர் தலைமை பொறுப்பில் இருக்கிற முதல்வரை அல்லது அவரது குடும்பத்தை இப்போ ரொம்ப தனிப்பட்ட முறையில் மிக கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் அவருடைய உடல் மொழி, அவர் பேசுகிற வார்த்தைகள், இது எல்லாமே வந்து மிக பார்வையாளர்களை வந்து மிகுந்த எரிச்சலுக்கு உள்ளாக்குன விஷயங்கள். இதெல்லாம் வந்து அவ்வளோ சகிச்சிக்கவே முடியாது. அந்த மாதிரி வந்து அவர் பேச ஆரம்பித்தார். இது இன்னொரு பக்கம் அரசியல் தரகு வேலைகள் நிறைய வந்து அவர் செய்ததாக நிறைய செய்திகள் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த இந்த தேர்தல் நேரத்தில் வந்து கட்சிகளுக்குள்ள கூட்டணி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்து அவர் அரசியல் தரகராக வேலை பார்த்ததாக வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை வந்து அவர் எடுத்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவர் சமூக ஊடகங்கள் வந்து அவருடைய செயல்பாடு அமைஞ்சது. அதாவது சார்பு நிலை, ஒரு சார்பு நிலையை எடுத்துட்டார் அவர். பாஜக, அதிமுக இந்த மாதிரி கட்சிகளுக்கு ஆதரவாக, இந்த கட்சிகளில் உள்ள பெரும் புள்ளிகளுக்கு ஆதரவாக செய்திகளை பரப்புறது, செய்திகளை உருவாக்குறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து அவர் ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். அதனால் பொய்யான செய்திகள், அதாவது கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள், இதையே வந்து அவர் பரப்ப ஆரம்பித்தார். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடலூர் அந்த பள்ளியினுடைய அந்த மாணவி மரணம், இந்த மரணத்தை வந்து அவர் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரசியலாக்குனார். மிக மோசமான ஒரு முறையில் வந்து அதில் அவர் செயல்பாடு அமைந்தது. இதை வந்து நீங்கள் பத்திரிகை, தொலைக்காட்சிகள் அந்த பழைய செய்திகளை பார்த்தீங்கன்னா தெரியும், சவுக்கு சங்கர் அதில் எந்த அளவு இறங்கி அந்த செ அந்த விஷயத்தை, அந்த ஸ்ரீமதியோடைய மரணத்தை வந்து எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தினார், அரசியல்படுத்தினாருங்கிறது தெரியும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா. அதனால் இந்த மாதிரி செயல்பாடுகளால் அவர் ஏற்கனவே வந்து அவரை கைது பண்ணுறதுக்கு அரசு வந்து தயாராக தான் இருந்தது. ஆனால் ஏனோ தாமதப்படுத்திக்கிட்டே வந்து இப்போ வந்து அதை பண்ணியிருக்காங்க.
சமீபத்தில் கூட அவர் கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பல பெண்கள் வந்து அவருக்கு எதிராக கோஷமிட்டாங்க. தொடப்பம்லாம் கூட தூக்கி அந்த வண்டி மேலாம் அடித்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் என்ன முக்கியமான கேள்வி கேட்குறேன்னா, அந்த பெண்களுக்கு வந்து சவுக்கு சங்கர்ன்ற நபர் யாருன்னே தெரியல. அது ஏதோ கூப்பிட்டு வந்து கூப்பிட்டாங்க, நாங்கள் வந்தோம், போராட்டம் பண்ணோம் நாங்களே அப்படின்ற மாதிரி தான் வந்து பல சேனல்கள் கூட வீடியோ வெளியாக இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஜோடிச்சு கூட்டின்னு வந்த மாதிரி தான் சார் இருக்குது அவங்க பேசுறதை வச்சு பார்க்கும்போது.
ஜோடிச்சுன்னா இப்போ ஒரு அமைப்பாக யாராவது கூப்பிடுறாங்க, யாராவது பெண்கள் அமைப்பு கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்தணும் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பேரை திரட்டி கூப்பிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க எல்லாருக்குமே சவுக்கு சங்கர் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த ஆள் என்ன பேசினார், பெண்களை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசினார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாலே போதும். இவர் வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த பெண்களை வந்து மிகுந்த கேவலமான முறையில் வந்து அவர் விமர்சனம் பண்ணியிருக்கார். குறிப்பாக காவல்துறையில் பணியாற்றுகிற கீழ்நிலை பெண்கள், அதாவது கீழ்மட்டத்தில் பணியாற்றுகிற அந்த பெண்கள் எல்லோருமே காவல்துறையில் இருக்கிற உயர் அதிகாரிகளிடம் பாலியல் ரீதியாக தொடர்பில் இருக்காங்க. அதற்கு காரணம் வந்து அந்த மாதிரியான ஒரு தொடர்பு இருந்தாக்கா தாங்கள் எளிதில் நல்ல இடத்துக்கு நல்ல பதவிக்கு வர முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் முன் வச்சார். அதுவும் ரொம்ப கேவலமான முறையில் வந்து அதை வந்து அவர் சொல்லியிருந்தார். இதே போல தான் பல இடங்களில் அல்லது பல நேரங்களில் பெண்களை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து இழிவாக அவர் பேசியிருக்கார். அதனால் வந்து ச இந்த சமூகம் வந்து அப்படியே சுத்தமாக இருக்குது, எந்த தப்புமே நடக்கலை அப்படின்னு நம்மளும் சொல்ல வரல. ஆனால் அதை சொல்கிற விதம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எந்த ஒரு தரவுகளும் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக அனைத்து பெண்களையும் வந்து அந்த குற்றச்சாட்டில் இழுக்கிறது இருக்க, அது வந்து ரொம்ப கேவலமானது. அதை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதனால தான் வந்து பெண்கள் இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சவுக்கு சங்கர் இப்போ இந்த அளவுக்கு பிரபலமாக பேசப்படும் போது பெண்கள் தங்களுக்கு எதிராக பேசிய ஒருவரை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய தவறான விஷயம் ஒன்றும் கிடையாது. அது உண்மையிலேயே யாராவது வந்து ஏற்பாடு செய்து நடத்தினாலும் கூட அது சரியான விஷயந்தான். நியாயமாக எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, சவுக்கு சங்கரை வந்து இந்த காவல் காவல் அதிகாரிகள் கூட்டுன்னு போனாங்கல்ல, அப்படி கூட்டு போகும்போதே வந்து இந்த பெண்களிடம் ஒரு பத்து நிமிஷம் விட்டுருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்க வந்து அவங்களுடைய கோபம் என்னன்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நியாயமான ஒரு விஷயமும் கூட.
சார், இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது சவுக்கு சங்கர் என்பவர் வந்து உண்மையிலேயே ஒரு பத்திரிகையாளர் தானா? அவருக்கு ஆதரவாகவே நிறைய பத்திரிகையாளர்கள் கூட வராங்களே.
அவரை பத்திரிகையாளர்னு சொல்கிறதே ஒரு அயோக்கியத்தனம் ஆக்சுவலாக. ஏன்னா சவுக்கு சங்கர் ஒரு பத்திரிகையாளர் அல்ல. அப்போ பத்திரிகையாளர்னால் என்ன, அவங்களுக்குன்னு தனியாக ஏதோ கொம்பு முளைச்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அப்படி இல்லை, எதையுமே வந்து சொல்கிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, எழுதுகிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பத்திரிகையாளர்னா அது ஒரு பண்பட்ட முறையில் அதை வெளிப்படுத்துவாங்க. ஒரு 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 தெருவில் போகிற யாராவது ஒருத்தன் அப்படின்னா கண்டதையும் வந்து பேசிக்கிட்டு இருப்பான். ஒரு குடிகாரன் எப்படி பேசுவான், ஒரு போதையில் இருக்கிறவன் எப்படியெல்லாம் வளருவான், அவனுக்கும் ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு விஷயத்தை பக்குவமாக எடுத்து அல்லது எது எந்த குறைகள் விமர்சனம் எதுவாக இருந்தாலும் பக்குவமாக எடுத்து சொல்கிற ஒருத்தருக்கும் வித்தியாசம் இல்லையா? அதுதான் சவுக்கு சங்கருக்கும் பத்திரிகையாளருக்குமான வித்தியாசம். சவுக்கு சங்கரை எந்த காலத்திலையுமே பத்திரிகையாளர் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா அவர் பத்திரிகையாளர் அல்ல. அப்புறம் வேற என்ன, ஊடக செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்கிறாங்க, அது அவங்க விருப்பம், ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க. யூடியூப்னு சொல்கிறாங்க, அதுவும் வந்து அவங்களுடைய விருப்பம் தான். ஆனால் உண்மையில் இவர் ஊடகத்தில் ஒரு ஒரு ஊடகத்தில் ரவுடித்தனம், ஊடக ரவுடித்தனம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஊடக ரவுடித்தனத்தினுடைய உச்சகட்டம் தான் இந்த சவுக்கு சங்கர். அதனால் அவரை பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட்டாக வர்ற பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்தா உண்மையிலேயே சிரிப்பாக இருக்குது. முப்பத்தி ரெண்டு வருஷம் இதே துறையில் இருக்க, இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ தலைவர்களை பார்த்துருப்போம், எத்தனை நிகழ்வுகளை வந்து ஒரு செய்தியாளனா ப்ரெசன்ட் பண்ணியிருப்போம், அதற்கு என்ன தகுதி வேணும், அதை எப்படி கொண்டு போகணும், எப்படி வந்து ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறத வந்து ஒரு பத்திரிகையாளனா எனக்கு தெரியும்.
ஸோ இந்த இதனோட இந்த இந்த அனுபவத்தோடு வந்து சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்களை எல்லாம் ஒப்பிட்டு ஒரு பத்திரிகையாளன் சொல்கிறது பத்திரிகையாளருக்கு மிகப்பெரிய அவமானம். தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க.
சார், இறுதியாக ஒரு கேள்வி. அவர் அந்த கோர்ட் வாசலில் சொல்லிகிட்டே வந்தார் இல்லை, நான் கோவை சிறையிலேயே கொல்லப்படுவேன், அதுக்கு காரணம் இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே வந்தார்ல, உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி நிகழ்வு நடக்கல் வாய்ப்புகள் இருக்கா?
அதெல்லாம் வந்து ஏ எதையுமே கவனம் பெறணும் ஈஸியாக. அது சவுக்கு சங்கர் ஆரம்பத்துலேருந்தே இப்போ கையாளுற உத்தி அது. எல்லோருடைய கவனத்தையும் தன் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே நோக்கம். அதுக்காக சொன்னது அது. இந்த அரசியல் அல்லது இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த இதே காவல்துறையில் அவருக்கு நண்பர்களும் இருக்காங்க சவுக்கு சங்கருக்கு. இன்னொன்று, அவர் வந்து தன்னை கா இதில் வச்சு அடித்தாங்க, துன்புறுத்துனாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. அது வந்து நடக்கவே இல்லை, நடந்திருக்காது அப்படின்னு நானும் சொல்ல வரல. ஆனால் இவரை வந்து கொல்லும் அளவுக்கு அல்லது இவரை வந்து ரொம்ப மோசமாக நடத்தும் அளவுக்கு வந்து இந்த அரசு வந்து ஒரு முட்டாள் இல்லை. ஏன்னா என்ன நடந்தாலும் அதை வந்து அரசின் மீது பழியாக போடுவார்கள் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு தெரியும். அதனால் இப்போதைக்கு சவுக்கு சங்கருக்கு எதிராக இருக்கிற வழக்குகளே போதும் அவரை தண்டிப்பதற்கு. இவரை வந்து தனிப்பட்ட முறையில் அடிக்கணும், துன்புறுத்தணும், கொல்லணும் அதற்கான அவசியமெல்லாம் கிடையாது. இவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற ஐந்து வழக்குகளும் முக்கியமானவை தான். குறிப்பாக கஞ்சா வழக்கு, அந்த வழக்கே போதும் அவரை ஒரு ஒரு பத்து வருஷமாவது உள்ளே வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு கஞ்சா பயன்பாட்டாளர், கஞ்சாவை தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர் தான். அதை வந்து யாருமே மறுக்கலை இப்போ வரைக்கும். அவர் கஞ்சா கேஸில் உள்ளே போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, யாராவது அது மறுத்துருக்காங்களா? பொதுவாக யாரையாவது வந்து கஞ்சா வழக்கில் கைது பண்ணாங்க, உள்ளே வச்சாங்கன்னு சொன்னால் உடனடியாக என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வந்து தன் வேலையை காட்டுருச்சு, இது போலீஸோட வேலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஆனால் சவுக்கு சங்கர் விஷயத்தில் யாராவது சொல்லியிருக்காங்களா பார்த்தீங்களா? ஏன்னா அவர் கஞ்சா பயன்படுத்துபவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஒரு போதை ஆசாமி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் வந்து இதற்கு மறுப்பே யாரும் தெரிவிக்கிறார். அதே போல் பெண்களை தவறாக பேசியது உள்ளிட்ட ஐந்து வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கு. இதன் இதனுடைய விளைவு என்னென்னா, அவர் வந்து குண்டர் சட்டத்தில் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு அவரை தொடர்ந்து வந்து சிறையில் வைத்திருக்க வைத்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு வெளிவந்தால் தான் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு தெரியும். அதற்குள்ளேயே வந்து அவருடைய ஆட்டம் அடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது இங்கே இருக்கும் வெளியில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைவர்கள் வந்து அவரை இன்னும் கொம்பு சீடி சீவி விடவும் வாய்ப்பு இருக்குது.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.